கட்சிகளின் எண்ணிக்கை முக்கியமல்ல, கட்சியின் வாக்கு பலமே முக்கியம். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கு ஸ்ரீநேசன் பதில். யாழ் ஆவா குழுவின் தலைவர் கனடாவில் கைது. மாஃபியாக்களினால் திட்டமிட்டு நடத்தப்படும் அரிசி தட்டுப்பாடு. நெடுந்தீவில் 8 இந்திய மீனவர்கள் கைது. 2025 மின்கட்டண திருத்தம் மின்சார சபை வெளியிட்டுள்ள தகவல். யாழில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தேசிய மக்கள் சக்தி நிவாரணம். அமைச்சர்களின் அரச பங்களாக்கள் தொடர்பில் தனியார் நிறுவனங்கள் விடுத்துள்ள கோரிக்கை. இந்திய மீனவர்களின் அத்துமீறல் செயற்பாடுகளை முற்றாக நிறுத்துவதற்கு நடவடிக்கை. ராமலிங்கம் சந்திரசேகர். இந்திய மீனவர்களின் அத்துமீறல்களை நிறுத்த பேச்சு. வடமாகாண கடற்தொழிலாளர்கள் இணையம் வேண்டுகோள்.
தொடர்வது விரிவான செய்திகள். 7 கட்சியாக சேர்ந்திருந்தாலும் அவர்களினால் ஒரு ஆசனத்தையே பெற முடிந்தது. ஒரு கட்சியாக போட்டியிட்ட இலங்கை தமிழரசு கட்சி 8 ஆசனங்களை பெற்றுள்ளது. கட்சிகளின் எண்ணிக்கை முக்கியமல்ல, கட்சிகளுக்கு கிடைக்கப்பெறும் வாக்குப்பலமே முக்கியமானது என இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ஞானமுத்து ஸ்ரீநேசன் தெரிவித்துள்ளார்.
எமது கட்சி ஒற்றுமையை விரும்புகின்ற கட்சி. கடந்த காலத்திலும் கூட நாங்கள் உள்ளூராட்சி சபைக்காக மாத்திரம்தான் நாங்கள் பிரிந்து செயல்படுகின்றோம் என்ற விடயத்தை சொல்லியிருந்தோம். மாகாண சபை தேர்தல்களிலும் பாராளுமன்ற தேர்தல்களிலும் நாங்கள் இணைந்து செயற்படலாம் என்ற கருத்தை தான் சொல்லியிருந்தோம். ஆனால் அதற்குள் அவர்கள் அவசரப்பட்டு கொண்டு சென்று ஒரு ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்ற ஒரு கட்சியை உருவாக்கி இருந்தார்கள். அந்த கட்சியை உருவாக்கி அவர்கள் சொன்ன ஒரு விடயம் என்னவென்றால், நாங்கள் 7 கட்சிகள் ஒன்றாக இணைந்து விட்டோம், நீங்கள் ஒரு கட்சியாக இருக்கின்றபடியால் நீங்கள் தான் வந்து எங்களோடு இணைந்து கொள்ள வேண்டும் என்று நிபந்தனைகளை விதித்தார்கள். அப்படி அல்லாமல் தமிழ் தேசிய கூட்டமைப்பாக இணைந்து செயற்படலாம் என்ற கருத்து சொன்ன போதும் அவர்கள் இல்லை, நாங்கள் 7 கட்சிகள் இருக்கின்றோம், 7 கட்சிகளோடு ஒரு கட்சி தான் வந்து இணைந்து செயல்பட வேண்டும் என்ற கருத்தினை அவர்கள் முன்வைத்திருந்தார்கள். உண்மையில் பார்க்கின்ற போது இப்போது தேர்தல் முடிந்த பின்னர் விளங்குகின்ற ஒரு விளக்கம் என்னவென்றால், 7 கட்சியாக செயல்பட்டிருந்தாலும் கூட அவர்களால் ஒரு ஆசனத்தை தான் கைப்பற்ற முடிந்திருக்கின்றது. ஒரே ஒரு கட்சியாக செயல்பட்டிருந்த தமிழரசு கட்சி 8 ஆசனங்களை பெற்றிருக்கின்றது. ஆகவே கட்சிகளின் எண்ணிக்கை முக்கியமானது அல்ல, அந்த கட்சிகளுக்கு கிடைக்கப்படுகின்ற வாக்கு பலன்தான் முக்கியமானது. அந்த அடிப்படையில் நான் நினைக்கின்றேன் இப்போது அவர்கள் ஓரளவு இந்த விடயத்தை தெளிவாக உணர்ந்திருப்பார்கள் என்று நினைக்கின்றேன். ஆகவே இனி வருகின்ற காலங்களில் தமிழரசு கட்சி கூடிய கருத்துக்களை பரிமாறி சில முடிவுகளை எடுக்கின்ற போது அவர்களும் தெளிவான ஒரு நிலைக்கு வர வேண்டும். வந்து அதன் பின்னர் இது தொடர்பாக தனிப்பட்ட முறையில் நான் கருத்துக்களை கூற முடியாது. எமது கட்சி கூடிய ஒரு முடிவை அது சம்பந்தமாக நிபந்தனைகள் விதிப்பது, 7 கட்சியோடு ஒரு கட்சியாக 8வது கட்சியாக இணைக்க வேண்டும் என்ற கருத்துக்கள் எல்லாம் அதிகமாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய கருத்தல்ல. மீண்டும் சொல்லுகின்றேன், வாக்கு பலத்தின் அடிப்படையில் தான் அந்த எந்த கட்சியோடு எந்த கட்சியில் இணைய வேண்டும் என்பதை சிந்திக்க வேண்டும். இதில் பெருசு சிறிது என்று சிந்திக்காமல் சில விடாக்கண்டர் கொடாக்கண்டர்களாக இல்லாமல் சரியாக சிந்தித்தால் எல்லாம் சரிவரும்.
கடந்த ஜனாதிபதி தேர்தலில் NPPயினர் 38,000 வாக்குகளை பெற்றிருந்தார்கள். கடந்த பொது தேர்தலில் அவர்கள் 55,000, அண்ணளவாக 55,000 வாக்குகளை பெற்று இரண்டாவது இடத்தில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கின்றார்கள். எதிர்காலத்தில் இந்த தமிழ் கட்சிகள் பிரிந்து கேட்பதால் மட்டக்களப்பு மாநகர சபையில் உள்ளூராட்சி தேர்தல் நடைபெறும் போது NPP ஆட்சி செய்தாலோ அல்லது NPPயோட தான் சேர்ந்து ஆட்சி செய்யலாம் என நான் நினைக்கிறேன். இது பற்றி நீங்கள்
உண்மையில் நாங்கள் கடந்த காலத்திலும் குறிப்பிட்ட விடயம், ஆனால் நீங்கள் சொன்ன புள்ளி விவரத்தின்படி நான் நினைக்கிறேன் கடந்த ஜனாதிபதி தேர்தலில் அவர்கள் 56,000க்கும் மேற்பட்ட வாக்குகளை பெற்றிருந்தார்கள். 56,000க்கும் மேற்பட்ட வாக்குகளை NPP பெற்றிருந்தார்கள். அடுத்ததாக இந்த தேர்தலில் அவர்கள் 56 லட்சத்துக்கும் அதிகமான வாக்குகளை NPP கட்சிகள் ஜனாதிபதி தேர்தலில் பெற்றிருந்தார்கள். நீங்கள் சொல்வது மட்டக்களப்பு மாவட்டத்தில் 56,000 வாக்குகளை பெற்றிருக்கின்றார்கள். அதாவது இந்த தேர்தல் என்று சொன்னால் பாராளுமன்ற தேர்தலில் பெற்றிருக்கின்றார்கள். உண்மையில் நான் நினைக்கிறேன் தேசிய மட்டத்தில் நடைபெற்ற அந்த தேர்தலில் அவர்கள் அவ்வாறு ஒரு நிலைக்கு வந்தாலும் உள்ளூராட்சி சபை தேர்தல், மாகாண சபை தேர்தல் என்பது ஒரு வித்தியாசமான தேர்தல். இந்த தேர்தலில் பெரும்பாலும் பெரும்பான்மை இன கட்சிகளை விட எமது தமிழ் தேசியம் சார்ந்த கட்சிகள் இணைந்து செயற்படுவது என்பதுதான் பொருத்தமாக இருக்கும். ஏனென்றால் பேரினவாத போக்குடைய தென்னிலங்கை கட்சிகள் பெரும்பாலும் அவர்கள் தமிழ் தேசிய உணர்வுகளை விளங்கிக் கொள்ளுகின்ற தன்மை குறைவாக காணப்படுகின்றது. ஆனால் இப்போது இருக்கின்ற இடதுசாரிய கட்சியாக கூறப்படுகின்ற தேசிய மக்கள் சக்தியை பொறுத்தமட்டில், அந்த கட்சியை பொறுத்தமட்டில் அவர்கள் ஒரு வித்தியாசமாக சிந்தித்து இனவாதம் மதவாதம் இருக்காது என்று சொன்னாலும் கூட எங்களுக்கு பிரச்சினை தீர்ந்தால்தான் அதை பற்றி எங்களால் நம்ப முடியும். ஆகவே நாங்களும் கடந்த காலத்தில் சொன்னது, இந்த தமிழ் தேசிய கட்சிகள் தனித்து போட்டி, இப்போது இருக்கின்ற உள்ளூராட்சி பிரதிநிதித்துவ முறையின் அடிப்படையில் தனித்து போட்டியிட்டு ஒன்றாக இணைகின்ற போது நாங்கள் தென்னிலங்கை கட்சிகளை சேர்த்து கொள்ளாமலே ஆசனங்களை எங்களுடைய பலமான ஆட்சியை ஏற்படுத்திக் கொள்ளலாம் என்றுதான் அன்றும் சொன்னோம், இன்றும் சொல்லுகின்றோம். ஆகவே தென்னிலங்கை கட்சி சார்ந்த பெரும்பான்மை இன கட்சிகளை விடுத்து தமிழ் தேசியம் சார்ந்த கட்சிகள் உண்மையில் போட்டியிட்டு கணிசமான ஆசனங்களை பெற்று அவர்கள் உள்ளூராட்சி சபையில் இணைந்து ஆட்சியை அமைப்பது என்பதுதான் முக்கியமாக இருக்கும். ஆனால் ஒரு ஜனாதிபதி தேர்தலிலும் பாராளுமன்ற தேர்தலிலும் அவர்கள் கணிசமான ஆசனங்களை பெற்றிருக்கின்றபடியால் அவர்களுடைய அந்த ஆளுங்கட்சியில் இருக்கின்ற தாக்கம் என்பது உள்ளூராட்சி சபைகளிலும் மாகாண சபைகளிலும் தாக்கத்தை விளைவிக்கக்கூடியதாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். எனவே ஒன்றுபட்டுத்தான் இந்த சவாலை நாங்கள் முறியடிக்க வேண்டிய ஒரு நிலைமை காணப்படுகின்றது.
கடந்த சில நாட்களாக பெய்த மழையின் காரணமாக டெங்கு நோய் தாக்கம் வவுனியாவில் அதிகரித்துள்ளது.
இதனையடுத்து வவுனியா நகரம் மற்றும் நகரை அண்டிய பகுதிகளில் உள்ள வீடுகள், வர்த்தக நிலையங்கள், கல்வி நிலையங்கள் என்பவற்றில் வவுனியா போலீசார் திடீர் சோதனை நடவடிக்கையை மேற்கொண்டனர். இதன்போது டயர்கள், சிரட்டைகள், வெற்று போத்தல்கள் என பல இடங்களில் காணப்பட்டதுடன் அவற்றில் நீர் தேங்கி நுளம்பு குடம்பிகளும் இனங்காணப்பட்டன. அவ்வாறு இனங்காணப்பட்ட இடங்களின் வீட்டு உரிமையாளர்கள், வர்த்தக நிலைய உரிமையாளர்கள் ஆகியோருக்கு எதிராக போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். இதேவேளை டெங்கு நோய் தாக்கம் அதிகரித்து வருவதனால் வீடுகள், வர்த்தக நிலையங்கள் மற்றும் தமது அயல் பகுதிகளை நுளம்புகள் பெருகாத வண்ணம் சுத்தமாக வைத்திருக்குமாறும் போலீசார் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
அரிசி ஆலை உரிமையாளர்களின் மாபியாக்களினால் திட்டமிட்டு நாட்டில் அரிசி தட்டுப்பாடு ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் அஜித் பி பெரேரா தெரிவித்துள்ளார்.
மேலும் அரிசி இறக்குமதி விவகாரத்திலும் பாரிய மோசடிக்கான திட்டம் தீட்டப்பட்டுள்ளது எனவும் குறிப்பிட்டுள்ளார். கொழும்பில் உள்ள அவரது இல்லத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், தேவைக்கு அதிகமாக அரிசி இறக்குமதி செய்யப்படுவதனால் அடுத்த அறுவடையின் போது விவசாயிகளுக்கு நியாயமான விலையில் நெல்லை விற்பனை செய்ய முடியாத அபாயம் காணப்படுகின்றது. காலநிலையில் ஏற்பட்ட மாற்றத்தின் காரணமாகவே தேங்காய் தட்டுப்பாடு ஏற்பட்டது. ஆனால் அரிசி தட்டுப்பாடு அரிசி ஆலை உரிமையாளர்களின் மாஃபியாக்களினால் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இவர்கள் நெல் மற்றும் அரிசி என்பனவற்றை மறைத்து வைத்திருக்கின்ற நிலையில் பதுக்கி வைக்கப்பட்டுள்ள நெல் மற்றும் அரிசியின் அளவை அரசாங்கத்தால் இலகுவாக கண்டுபிடிக்க முடியும். சில அதிகாரிகள் இந்த அரிசி ஆலை உரிமையாளர்களுக்கு அடிபணிந்துள்ளதனால் அல்லது அவர்களால் அரசாங்கத்துக்கு தவறான தகவல் வழங்கப்படுவதன் காரணமாகவே அதனை அரசாங்கத்தால் கணிப்பிட முடியாதுள்ளது. அரிசி தட்டுப்பாட்டை அரசாங்கத்தால் முகாமைத்துவம் செய்ய முடியும். அதேபோன்று வெளிநாட்டிலிருந்து அரிசி இறக்குமதி செய்யப்படுவதாக கூறப்படுவது சந்தேகத்துக்கிடமானதாக காணப்படுவதோடு ஊழல் மிக்கதாகவும் உள்ளது. அரிசியை இறக்குமதி செய்வதற்கான பணம் இந்த பாரிய அரிசி ஆலை உரிமையாளர்களாலே வழங்கப்பட்டுள்ளது. அரிசியை பதுக்கி தட்டுப்பாட்டை ஏற்படுத்தியுள்ள அவர்களாலேயே அரிசியை இறக்குமதி செய்வதற்கான நடவடிக்கையும் எடுக்கப்படுகின்றது. இதன் பின்புலத்தில் பாரதூரமான பின்விளைவு ஏற்படும். அடுத்த அறுவடையின் போது நாட்டினுள் தேவைக்கு அதிகமான அரிசி காணப்பட்டால் விவசாயிகளுக்கு நெல்லுக்கான நியாயமான விலை கிடைக்காத நிலையில் விவசாயிகள் பாதிக்கப்படுவார்கள். எனவே இது தொடர்பில் தெளிவுபடுத்த வேண்டியது அரசாங்கத்தின் பொறுப்பு என்றும் தெரிவித்தார்.
இலங்கை கடற்பரப்பில் மீன்பிடித்த குற்றச்சாட்டில் 8 இந்திய மீனவர்கள் கடற்படையினரால் இன்று அதிகாலை கைது செய்யப்பட்டனர்.
யாழ்ப்பாணம் நெடுந்தீவு கடற்பரப்பில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த 2 படகுகளையும் அதிலிருந்து 8 இந்திய மீனவர்களையும் எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கடற்படையினர் கைது செய்தனர். கைதான மீனவர்கள் மயிலிட்டி மீன்பிடி துறைமுகத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்டதுடன் கைதானவர்களை கடற்தொழில் நேரியல் வளத்துறை திணைக்களத்தினரிடம் ஒப்படைத்து ஊர்காவற்துறை நீதிமன்றத்தில் முற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளது.
2024ஆம் ஆண்டை விட 2025ஆம் ஆண்டில் அதிக மின்சாரம் தேவைப்படும் என்ற காரணத்தினால் மின்சார கட்டணத்தை குறைக்க முடியாமல் போனதாக தெரிவித்துள்ளனர்.
குறித்த விடயத்தை இலங்கை மின்சார சபையின் ஊடக பேச்சாளர் தனுஷ்க பராக்கிரமசிங்க தெரிவித்துள்ளார். பல்வேறு தரப்பினரால் மின்சார கட்டணத்தை திருத்தியமைக்க வேண்டும் என அரசாங்கத்துக்கு அழுத்தம் கொடுத்து வரும் நிலையில் அவரின் கருத்து வெளியாகியுள்ளது. அடுத்த ஆண்டு கூடுதலாக 1000 ஜிகாவாட் மணி நேரம் மின்சாரம் உற்பத்தி செய்ய வேண்டும் என்றும் அடுத்த 6 மாதங்களில் மின் கட்டணத்தை திருத்த முடியாது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு மின் கட்டண திருத்தம் தொடர்பாக பொது பயன்பாட்டு ஆணைக்குழுவுக்கு சமர்ப்பிக்கப்பட்டுள்ள முன்மொழிவிலும் இது சேர்க்கப்பட்டுள்ளதாக ஊடக பேச்சாளர் குறிப்பிட்டுள்ளார்.
ஈழம் நிசான் அறக்கட்டளையின் ஏற்பாட்டில் இன்றைய தினம் யாழ்ப்பாணம் பொம்மைவெளி பகுதியில் வசிக்கும் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தேசிய மக்கள் சக்தியால் நிவாரணம் வழங்கி வைக்கப்பட்டது.
தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்தி தலைமையில் குறித்த நிவாரணப் பணிகள் இடம்பெற்றன. 2000 ரூபாய் பெறுமதியான 200க்கும் மேற்பட்ட பொதிகள் இன்றைய தினம் வழங்கி வைக்கப்பட்டது. ரஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்தி தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் என்பது குறிப்பிடத்தக்கது.
நாட்டிலே ஏற்பட்ட வெள்ள அனர்த்தம் காரணமாக யாழ்ப்பாண குடாநாடு மற்றும் கிளிநொச்சி மாவட்டங்கள் ஏனைய மாவட்டங்களிலே மக்கள் பேரவலத்துக்கு உள்ளானார்கள். அந்த வகையிலே யாழ்ப்பாணத்திலே பொம்மைவெளி பகுதியிலே 88வது கிராம சபையாளர் அலுவலக பிரிவிலே காணப்படுகின்ற 200க்கு மேற்பட்ட குடும்பங்களுக்கு இன்றைய தினம் நிவாரணங்கள் வழங்கி வைக்கப்பட்டது. முழுமையாக இங்கே எல்லாருக்கும் வழங்கி வைக்கப்பட்ட காரணம் என்னென்றால் இங்கே பல சமூகங்கள் வாழுகின்றார்கள். தமிழர்கள், முஸ்லீம்கள் என சேர்ந்து வாழுகின்ற ஒரு தொகுதியாகும். எனவே இந்த தொகுதிக்கு 200க்கும் மேற்பட்ட நிவாரணங்கள் வழங்கப்பட்டதற்கு காரணமாக இருந்தவர் ஈழம் நிசான் என்றவர். அவருடைய ஈழம் நிசான் அறக்கட்டளை நிறுவனம்தான் 4,50,000 பெறுமதியான இந்த நிவாரணப் பொருட்களை இன்றைய தினம் வழங்கி வைத்திருக்கின்றார்கள். கிட்டத்தட்ட 80% சொந்த பணத்தையும் ஏனைய பணத்தினை தன்னுடைய நண்பர்கள் மூலம் சேகரித்து இந்த மக்களுக்கு முழுமையாக வழங்கியிருக்கின்றார். எனவே இந்த மக்கள் சார்பிலையும் தேசிய மக்கள் சக்தியுடைய சார்பிலும் நாங்கள் அந்த அறக்கட்டளை நிறுவனத்துக்கும் நிசானுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இதுபோன்று ஏனைய பிரதேசங்களுக்கும் நிச்சயமாக அந்த அமைப்பினூடாக மக்களுக்கான நிவாரணங்கள், ஏனைய உதவிகள் பெற்றுக் கொடுக்கப்படும். தேசிய மக்கள் சக்தி எப்பொழுதும் மக்களுக்காக பாடுபடுகின்றது. மக்கள் எங்களை நம்பி வாக்களித்திருக்கிறார்கள். எதிர்பாராத விதமாக யாழ்ப்பாணத்திலே 3 பாராளுமன்ற உறுப்பினர்களை அனுப்பி 80,000க்கு மேற்பட்ட வாக்களித்திருக்கிறார்கள். அந்த வாக்களை நாங்கள் மதிக்கிறோம். அந்த மக்களுடைய நம்பிக்கை நாங்கள் ஒரு நாளும் வீண் போக மாட்டாது. அந்த நம்பிக்கைக்கு பாத்திரமாக எங்களுக்காக வாக்களித்த, எங்களை வாக்களிக்காத அனைத்து மக்களுக்கும் எங்களுடைய முழுமையான ஆதரவு செல்லும். தேசிய மக்கள் சக்தி ஊடாக இந்த நாடு வளம் பெறும். நல்ல ஒரு மகிழ்ச்சியான ஒரு மக்கள் வாழ்கின்ற தேசத்தை உருவாக்குவதற்காக நாங்கள் அர்ப்பணிப்போடு நிச்சயமாக பாடுபடுகின்றோம். இதே போன்று இந்த வேலைத்திட்டத்தை ஒழுங்குபடுத்தி எங்களோட சேர்ந்து செயல்படுகின்ற தேசிய மக்கள் சக்தியினுடைய ஆதரவாளர்கள் மற்றும் இந்த பிரதேசத்தில் வாழ்கின்ற மக்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒருமுறை நன்றி கூறிக்கொள்கின்றேன்.
அமைச்சர்களின் அரச பங்களாக்களை தமது பாவனைக்காக வழங்குமாறு சுமார் 15 தனிநபர்கள் மற்றும் நிறுவனங்கள் கோரிக்கை விடுத்துள்ளதாக பொது நிர்வாக மாகாண சபை மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு தெரிவித்துள்ளது.
சுமார் 7 வெவ்வேறு அமைப்புகள் அமைச்சர்களின் அரச பங்களாக்களை வாடகைக்கு கோரியுள்ளன. இதேவேளை அமைச்சர்களின் அரச பங்களாக்களை தங்கள் பயன்பாட்டிற்கு தருமாறு 3 நீதிபதிகளும் கோரிக்கை விடுத்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. மேலும் இந்த கோரிக்கைகள் அனைத்தும் அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளதாக அமைச்சக அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். இதனிடையே சுற்றுலாத்துறையை மேம்படுத்த அமைச்சர்களின் அரச பங்களாக்களை பயன்படுத்திக் கொள்ளலாம் என அமைச்சகத்தின் சில அதிகாரிகள் அரசுக்கு பரிந்துரைத்துள்ளனர்.
தென்கிழக்கு வங்காள விரிகுடா கடற்பரப்பில் கடற்தொழில் நடவடிக்கைகளில் ஈடுபட வேண்டாம் என வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது.
தென்கிழக்கு வங்காள விரிகுடா கடற்பரப்புகளுக்கு மேலாக உருவாகியுள்ள குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் எதிர்வரும் 24 மணித்தியாலங்களில் மேலும் வலுவடைந்து மேற்கு வடமேற்கு திசையை நோக்கி நகரக்கூடும். இதன் காரணமாக அந்த கடற்பரப்புகளில் காற்று மணித்தியாலத்துக்கு 60 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக குறித்த பகுதிகளில் கடற்தொழில் நடவடிக்கையில் ஈடுபட வேண்டாம் என மீனவர்கள் மற்றும் கடற்தொழிலாளர்களுக்கு எச்சரிக்கப்பட்டுள்ளது.
சீனாவுக்கு ஆதரவாக செயற்படும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் இந்தியாவுக்கு எதிரான எந்தவொரு நிலைப்பாட்டையும் எடுக்காது என கடற்தொழில் நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார்.
அதே நேரம் இந்திய மீனவர்களின் அத்துமீறல் செயற்பாடுகளை முற்றாக நிறுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளதாகவும் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார்.
சமகால விடயங்கள் தொடர்பில் வடமாகாண கடற்தொழிலாளர் இணைய பிரதிநிதிகள் யாழ்ப்பாணத்தில் ஊடகவியலாளர் சந்திப்பு ஒன்றை நடத்தினர். வடமாகாண கடற்தொழிலாளர் இணையத்தின் தலைவர் ஜோசப் பிரான்சிஸ், செயலாளர் முகமது ஆலம், ஊடக பேச்சாளர் அன்னராசா உள்ளிட்டோர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்தனர்.
புதிதாக பதவியேற்றிருக்கின்ற NPP என்ற தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் பதவியேற்றதன் பிற்பாடு ஜனாதிபதியாகவும் அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். அதனைத் தொடர்ந்து பாராளுமன்றத்திலே 3-2 பெரும்பான்மையோடு அரசாங்கம் அமைந்திருக்கின்றது. அந்த அரசாங்கத்தினுடைய நிலைப்பாடு வடக்கு கடற்றொழிலாளர்கள் தேர்தலுக்கு முன்பு எதிர்பார்த்த நிலைப்பாடும் இன்று தேர்தலுக்கு பின்னர் பாராளுமன்ற இரண்டாவது தடவையும் கூடி நிறைவு பெற்றிருக்கின்றது. ஆனால் தேர்தலிலே ஜனாதிபதியோ அல்லது NPP கட்சியினரோ அளித்த வாக்குறுதிகளை இன்று வரையும் நடைமுறைப்படுத்துவதற்கு தொடர்ந்து கால அவகாசம் கோரப்படுகிறது. இந்த கால அவகாசம் கோரப்படுவது என்பது கடந்த காலங்களிலே இலங்கை அரசாங்கத்தினால் வடக்கு கடற்றொழிலாளர்கள் எப்படி வஞ்சிக்கப்பட்டார்களோ அதே போன்று இந்த அரசாங்கத்திலும் வஞ்சிக்கப்படுவதற்குரிய செயல்பாடாகத்தான் நாங்கள் இதை கருதுகிறோம். உதாரணத்துக்கு நாங்கள் சொல்கின்றோம், அனலதீவைச் சேர்ந்த 2 மீனவர்கள் 6ஆம் மாதம் 10ஆம் திகதி 2024ஆம் ஆண்டு சீரற்ற காலநிலையால் நாகப்பட்டினம் கரையே மீனவர்களால் மீட்கப்பட்டு சிறை வைக்கப்பட்டிருந்தும் கடந்த அரசாங்கமும் சரி இந்த அரசாங்கமும் சரி, அதாவது யாழ் மாவட்ட அல்லது வடக்கு மாகாண மீனவர் மீது எந்தவித கரிசனையும் காட்டி விடுதலைக்கு நடவடிக்கை எடுக்கவில்லை. ஆனால் மீனவர்களுடைய தொடர் போராட்டமும் மனிதாபிமான கோரிக்கையையும் செவிசாய்த்து அவர்களை இந்த மாதம், அதாவது 10ஆம் மாதம் 30ஆம் தேதி இந்திய தூதரகத்திலே அவர்களுடைய படகுகளுடன் விடுதலை செய்திருக்கின்றது இந்திய நீதிமன்றம். ஆனால் எங்களுடைய வெளிவிவகார அமைச்சோ அல்லது எங்களுடைய கடற்தொழில் அமைச்சோ இன்று வரைக்கும் அவர்களுடன் கரிசனை காட்டாது படகை இந்தியாவிலே விட்டுவிட்டு மீனவர்களை மட்டும் இங்கே அனுப்புவதற்கு உரிய முயற்சியை செய்கின்றது. நாங்கள் கேட்கின்றோம், வடக்கு கடற்றொழிலாளர்களுடைய பிரச்சினையிலே தொடர்ந்து இலங்கை அரசாங்கமும் கடற்றொழில் அமைச்சும் பாராமுகமாக இருந்து செயல்படுவதற்கு இது ஒரு உதாரணமாக இருக்கின்றது. என்றால் நீதிமன்றத்தால் விடுதலை செய்யப்பட்ட படகை இலங்கைக்கு கொண்டு வாரத்திற்கு ஏன் இலங்கை அரசாங்கம் பின்னிக்கின்றது? வெளிவிவகார அமைச்சு ஏன் பின்னிக்கின்றது? நாங்கள் வேறு நாட்டுக்குரிய மீனவர்களா அல்லது இலங்கை மீனவர்களா? நாங்கள் இலங்கை மீனவர்கள் என்ற ரீதியிலே தான் வெளிவிவகார அமைச்சுக்கும் சரி கடற்றொழில் அமைச்சுக்கும் சரி, உதாரணத்துக்கு 10ஆம் மாதம் 5ஆம் தேதி மாண்புமிகு ஜனாதிபதி அவர்களுக்கு ஊர்காவற்றுறை பிரதேச செயலர் ஊடாக எழுத்து மூலமாக நாங்கள் கடிதம் வழங்கி இருக்கின்றோம். இன்று ஒரு மாசமும் 3 நாட்களும் கடந்து கூட ஜனாதிபதியிடமிருந்து ஒரு பதிலும் பெறவில்லை. அப்ப கடந்த கால ஜனாதிபதிகளை போன்றுதான் அனுரகுமார திசநாயக்காவும் மக்களுடைய கோரிக்கையை செவிசாய்க்காது இருப்பது எங்களுக்கு வேதனை அளிக்கிறது, கவலை அளிக்கிறது. ஆனால் இந்த விஷயத்திலே கடற்றொழில் அமைச்சு கரிசனை காட்டி அந்த மீனவர்களை படகுடன் இலங்கைக்கு அனுப்ப வேண்டும். இல்லை என்றால் எதிர்காலத்தில் மீனவர்களுடைய மனநிலையிலே மிகப்பெரிய மாற்றங்களை உருவாக்கும். ஏனென்றால் தென்னிலங்கையைச் சேர்ந்த படகுகள் நேற்று முன்தினம் இந்தியாவின் கொச்சி துறைமுகத்திலே இருந்து 3 படகுகள் இலங்கைக்கு கொண்டு வரப்படுகிறது. அப்ப தென்னிலங்கை மீனவருடைய படகை கொண்டு வர முயற்சிக்கின்ற NPP அரசாங்கம் ஏன் வடக்கு யாழ் மாவட்ட மீனவர்களுடைய விடுதலை செய்யப்பட்ட படகை கொண்டு வருவதற்கு பின்னிக்கிறது அல்லது மௌனம் காக்கிறது? அதே போன்றுதான் கடந்த காலங்களிலே இந்தியாவிலே கைது செய்யப்படுகிற வடக்கு மாகாண மீனவர்களுக்கு இலங்கை அரசாங்கம் அந்த விமான சேவைக்கான பயண பணத்தை செலுத்தி அவர்களை இங்கே கொண்டு வந்த வரலாறு கடந்த காலங்களிலே நடைபெற்றிருக்கிறது. அதை இந்த வடக்கு மாகாண கடற்றொழிலாளர் இணையம் கடந்த கால அரசாங்கத்துக்கும் அமைச்சருக்கும் நிர்பந்தம் கொடுத்து அதை நிறைவேற்றி இருக்கிறது. ஆனால் இந்த அரசாங்கம் அதையும் கைவிட்டு, ஏனென்றால் இது வடக்கு மீனவர்கள் என்ற ரீதியிலே அந்த விஷயத்திலும் புறக்கணித்து அந்த மீனவர்களுடைய குடும்பத்தாரிடம் காசை கேட்கின்றார்கள். அந்த குடும்பத்தார் 6 மாசம் தொழில் செய்ய இல்லை, அவர்கள்ட்ட எங்கே இருக்கும் காசு? அப்ப இலங்கை அரசாங்கத்தின் நிலப்பாடு என்ன? அதே போன்றுதான் பாராளுமன்றத்திலே அதாவது நீதி ஒன்று, ஒரே நாடு ஒரே சட்டம் என்று கூறுகின்ற ஜனாதிபதியும் NPPயை சேர்ந்த 159 பேரிடமும் நாங்கள் கேட்கின்றோம். வடக்கு மாகாணத்திலே 2017ஆம் ஆண்டு 11ஆம் இலக்க சட்டத்தை ஏன் நடைமுறைப்படுத்தவில்லை? புத்தளம் மாவட்டம் கல்பிட்டியில் கடந்த 2 வருடங்களாக அது நடைமுறையிலே இருக்கின்றது. அப்ப இதுல என்ன நீதி இருக்கு? NPP அரசாங்கமும் கடந்த அரசாங்கங்கள் செய்தது போன்று வடக்கு மீனவர்களை வஞ்சிக்கின்றதுக்கு உதாரணமாக பல செயல்பாடுகள் இருக்கின்றது. அதிலும் குறிப்பாக தற்போது கடற்றொழில் அமைச்சராக இருக்கின்ற NPPயினுடைய தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினர் சந்திரசேகரன் ஐயா அவர்கள் கடந்த காலத்திலே கிளிநொச்சி மாவட்டத்திலே கிராஞ்சி பகுதியிலே கடலட்டை பண்ணைக்கு எதிராக, சீன கடலட்டை பண்ணைக்கு எதிராக அந்த மீனவர்கள் போராடி கொண்டிருந்த போது அந்த போராட்டத்திலே நின்று அந்த பண்ணைகளை எதிர்த்தவர். ஆனால் இன்று வரைக்கும் பாராளுமன்றத்தை சுத்தம் செய்வேன் என்று கூறியவர்களிடம் வடக்கு கடற்றொழில் சமூகம் விட்ட கோரிக்கை பொருத்தமற்ற பாரம்பரிய சிறு மீனவருக்கும் கடல் சூழலுக்கும் பொருத்தமற்ற சீன கடலட்டை பண்ணையை அகற்றுவதற்கு நாங்கள் பலமுறை கோரியும் கடந்த அரசாங்கத்தில் எப்படி 500க்கும் மேல சட்டவிரோத அனுமதியற்ற சூழலுக்கு பாதிப்பான கடல் அட்டையை செய்து கொண்டிருந்ததோ அதே செயல்பாட்டை புதிதாக பதவியேற்றிருக்கும் கடற்றொழில் அமைச்சரும் அதிகாரிகளும் செய்கின்றார்கள். இத்தனை விடயங்களும் வடக்கு கடற்றொழிலாளர்களை கடந்த அரசாங்கம் எப்படி வஞ்சிக்கப்பட்டதோ அதே போன்ற ஒரு நிலையத்தான் தேசிய மக்கள் சக்தியினுடைய அரசாங்கமும் நடைமுறைப்படுத்துகிறது. நாங்கள் அதிமேதகு ஜனாதிபதி அவர்களுக்கு வடக்கு கடற்றொழில் சமூகமோ வடக்கு மக்களோ அனுரகுமார திசாநாயக்கா என்ற ஒரு ஜனாதிபதியை நம்பி நாங்கள் வாக்களித்தோம். ஆனால் அந்த வாக்களிப்புக்கு நீங்கள் கூறியது போன்று வடக்கு கடற்றொழிலாளர்களுடைய பிரச்சனையை இந்த வருடத்திற்கு முன்பு சட்டமாக சட்ட ரீதியாக இருக்கிற விடயங்களை நாங்கள் நடைமுறைப்படுத்துமாறு கோருகின்றோம். உங்களை சட்டத்துக்கு மாறாகவோ அல்லது சட்டத்துக்கு புறம்பாவோ எந்த ஒரு விஷயத்தையும் வடக்கு கடற்றொழிலாளர் இணையம் செய்வதற்கு உங்களை திணிக்கவும் இல்லை. சட்டத்திலே பாராளுமன்றத்திலே உருவாக்கப்பட்ட சட்டங்களை நீங்கள் நடைமுறைப்படுத்துவதற்கு ஏன் காலதாமதம்? இந்த காலதாமதமானது வடக்கு கடற்றொழிலாளர்களுக்கு மிகப்பெரிய சந்தேகத்தையும் பாரிய எதிர்பார்ப்பையும் சீர்குலைக்கிற ஒரு நிலையாகத்தான் இருக்கின்றது என்ற செய்தியை நாங்கள் கூறுவதோடு, அதே போன்றுதான் எங்களுடைய தமிழ்நாட்டிலே ராமேஸ்வரத்திலே இலங்கை கடலுக்குள்ளே அத்துமீறி மீன்பிடித்த மீனவர்களை இலங்கை கடற்படை கைது செய்கின்றது. கைது செய்ததற்கு நிகராக ராமேஸ்வரத்திலே நீங்கள் போராட்டத்தை மேற்கொள்ளுகிறீர்கள். நீங்கள் எல்லைக்குள் வராமல் அல்லது இந்த இழுவை மடியை முற்றாக நிறுத்திவிட்டு நீங்கள் உங்களுடைய போராட்டத்தை செய்யுங்கோ, அந்த போராட்டம் நியாயமானது. இந்த சட்டவிரோத தொழிலை எங்களுடைய வளத்தையும் எங்களுடைய வாழ்வாதாரத்தையும் அழித்துக் கொண்டு மீண்டும் அளிப்பதற்கு நீங்கள் போராட்டம் செய்வது எங்களுக்கு கவலை அளிக்கின்ற ஒரு விஷயமாக இருக்கிறது. நாங்களும் வடக்கு கடற்றொழிலாளர்கள் என்ற ரீதியிலே எங்களுடைய வளம் எங்களுடைய பாதிப்பை இலங்கையிலே யாரும் கண்டுகொள்ளவில்லை. குறிப்பாக இந்திய அரசும் கண்டுகொள்ளவில்லை, இலங்கை அரசாங்கமும் கண்டுகொள்ளவில்லை, புதிதாக பதவியேற்ற ஜனாதிபதியோ கடற்றொழில் அமைச்சரும் கண்டுகொள்ளவில்லை. அழிக்கப்படுவது எங்களுடைய கடலும் எங்களுடைய வாழ்வாதாரமும். இதற்காக தொடர் போராட்டங்களை மேற்கொள்ள வேண்டிய சமூகமாக நாங்கள் இருந்து கொண்டும் இந்தியாவோடு நல்லெண்ணத்தோடு தமிழ்நாட்டோடு பேசி ஒரு உடன்பாட்டை கொண்டு வருவதற்கு நாங்கள் பல கோரிக்கைகளை முன்வைத்தாலும் கூட இந்திய அரசாங்கமும் அதற்கு செவிசாய்ப்பதாக தெரியவில்லை, இலங்கை அரசாங்கமும் அதற்கு செவிசாய்ப்பதாக தெரியவில்லை. எனவேதான் அதிமேதகு ஜனாதிபதி அவர்களுக்கும் இலங்கையினுடைய கடற்றொழில் அமைச்சராக பதவியேற்றிருப்பவருக்கும் நாங்கள் வடக்கு கடற்றொழில் மாவட்டங்கள் யுத்தம் முடிந்த பிறகு பல்வேறு சட்டவிரோத சூழலுக்கு பாதிப்பான செயல்பாடுகளை தொடர்ந்து இந்த அரசாங்கம் வடக்கு கடற்றொழிலாளர் மீது திட்டமிட்டு திணித்து வடக்கு கடற்றொழிலாளர்களுக்கிடையே சமூக முரண்பாட்டை தோற்றுவிக்கிற செயல்பாட்டை கடந்த காலங்களில் செய்ததை போன்றுதான் இந்த அரசாங்கமும் செய்ய எத்தனிக்கின்றதா, செய்ய போகின்றதா என்ற ஒரு மன வருத்தத்தை இதன் ஊடாக ஜனாதிபதி அவருக்கு தெரிவிக்கின்றோம். தயவு செய்து வடக்கு மீனவருடைய பிரச்சனையை நீங்கள் கரிசனை எடுத்து நாங்கள் இலங்கை என்ற நாட்டிலே எங்களுடைய கடலிலே நாங்கள் சுதந்திரமாக தொழில் செய்து எங்களுடைய வாழ்வாதாரத்தை கொண்டு நடத்தி எதிர்கால சந்ததியினருக்கும் எங்களுடைய கடலை கையளிப்பதற்கு இந்த தேசிய மக்கள் தலைமையிலான அனுரகுமார திசாநாயக்காவிடம் வடக்கு மீனவர் சார்பாக, வடமாகாண கடற்றொழிலாளர் இணையம் சார்பாக இந்த தயவான கோரிக்கையை இன்றைய நாளிலே நாங்கள் முன்வைக்கின்றோம்.
இத்துடன் ஜாஃப்னா கேலரியின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றது. மேலும் செய்திகளை அறிந்து கொள்ள எமது இணையதள பக்கமான www.jaffnagallery.lk என்ற இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.